ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையான பி எம் ஸ்ரீ திட்டத்தில் இணைந்த கேரள அரசை கண்டித்து அம்மாநில மாணவர்கள் பேரணியில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையான பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கு தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தன. ஒன்றிய அரசின் பி எம் ஸ்ரீ திட்டத்தில் இணைந்ததால் நிதி தருவோம் என்று பாஜக அரசு விடாப்பிடியாக நிர்பந்தித்து வருவதற்கு எதிராக கடும் கண்டனங்கள் எழுந்தன. ஆரம்பத்தில் எதிர்ப்பு தெரிவித்து வந்த கேரள அரசு திடீரென பி எம் ஸ்ரீ திட்டத்தில் கையெழுத்திட்டது. இந்த விவகாரம் அக்கட்சி தலைமையிலான LDF கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இதை கடுமையாக எதிர்த்துள்ளது. பிரதான எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சியும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் அம்மாநில மாணவர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் கல்வி அமைச்சரின் அலுவலகத்தை நோக்கி பேரணியில் ஈடுபட்டனர். பி எம் ஸ்ரீ திட்டத்தில் கையெழுத்திட்டதற்கு கண்டனம் தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினர். அப்போது மாணவர்கள் மீது தண்ணீர் பீச்சு அடிக்கப்பட்டதால் பரபரப்பு நிலவியது.